அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை அடைந்து உடல் ஆரோக்கியத்தையும் உடல் ஆஃபியத்தையும் இதுவரை தந்த அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களிலும் உடல் ஆரோக்கியத்தோடு உடல் ஆஃபியத்தோடு இந்த முழு ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். இன்றைய தலைப்பு சலாம் கூறுவதனுடைய சிறப்புகளும் அவசியங்களும். சூரத்து நிசாவினுடைய எண்பத்தி ஆறாவது திருவசனத்தில் அல்லாஹ் கூறுவான், வைதா ஹுய்யீத்தும் பிதஹிய்யத்தின், உங்களிடத்தில் எவரேனும் காணிக்கையை செலுத்துகிறார்கள் என்றால், சலாம் கூறுகிறார்கள் என்றால், ஃபஹய்யு பிஅஹ்சனி மின்ஹா, அவர் கூறிய சலாமை விட சிறந்ததை நீங்கள் கூறுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்ற சலாமை முழுமையாக கூறுங்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு மனிதர் வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் இது மட்டும் தான் சொன்னார். அந்த நபரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லிட்டு பத்து அப்படின்னாங்க. இரண்டாவதாக ஒரு மனிதர் வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் அது வரைக்கும் மட்டும் சொன்னார். இந்த நபரை பார்த்து ஸல்லல்லாஹு சொன்னாங்க இருபது. மூன்றாவதாக ஒரு மனிதர் வருகிறார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சலாமை முழுமையாக சொன்னார். அந்த மனிதரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முப்பது நன்மைகளை அவர் பெற்றுவிட்டார். எனவே சலாமை முழுமையாக சொல்லுவதின் காரணத்தினால் அதிகமான நன்மைகளை அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா நமக்கு கூறுவதையும் தாண்டி குர்ஆனில் எவரேனும் உங்களிடத்தில் சலாமை கூறினால் அந்த சலாமுக்கு நீங்கள் அதைவிட அழகிய முறையில் கூறுங்கள் என்றால், அவர் அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் நீங்கள் வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்பதாக அவர் கூறியதை விட அழகிய ஒன்றை கூறுங்கள். குறைந்தபட்சத்தில் அவர் தூஹா, அவர் சொன்ன அளவுக்காவது திரும்ப பதில் சொல்லுங்க. இன்னைக்கு ரொம்ப கம்மியாயிருச்சு. தூரத்தில் இருப்பார். அதாவது பொதுவாக இப்படி காட்டுறது சலாம் அப்படின்றது எதுக்கு அப்படின்னா, தூரத்தில் ஒருத்தர் இருக்காரு, சலாம் சொன்னா கேட்காது அப்படின்னா இப்படி காமிச்சு நம்ம என்ன பண்ணுவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அவரும் பதிலுக்கு இப்படி காமிச்சு அலைக்கும் சலாம் சொல்லுவார். இது வந்து இதற்காக பயன்படுத்தப்பட்டுச்சு. இன்னைக்கு சுத்தமாக அது கூட இல்லை. யாரை பார்த்தாலும் அவரும் என்ன அர்த்தம், இவர் சலாம் சொல்றார், அவர் பதில் சொல்றார். ஆக இப்படியாக சலாம் சொல்லுவதில் கஞ்சத்தனமாக இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் பெருகிவிட்டது. அதற்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அன்ன ரஜுலன் சஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐயுல் இஸ்லாம் ஹைர். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலுல்லாஹ், இஸ்லாத்தில் சிறந்தது என் என்னது அப்படின்னு கேட்குறாங்க. கால நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், துஇமு துஆம, பிறர்களுக்கு உணவளிப்பது, வ துக்ரிஉ ஸலாம, சலாமை பரப்புவது, அலா மன் அரஃப்த வ மல்லம் தாரிஃப், உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் சலாமை கொண்டு ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்ளுங்கள். பொதுவாக ஒருத்தர் அறிமுகமாகிறதுக்கு சலாம் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக இருக்கிறது. யாராவது நமக்கு தெரியலை, பள்ளியாசல் போகிறோம், தினமும் ஒருத்தர்கிட்ட சலாம் சொல்லிடுறோம், அவரும் நமக்கு பதில் சொல்கிறாரு. போக போக என்ன ஆகும்னு சொன்னால், நான் உங்களை டெய்லியும் பார்க்குறேன், எங்கே நீங்கள் வியாபாரம் செய்கிறீங்க, ஆ இங்கேயா, ஆ நானும் அங்கே தான் இருக்கேன், இப்படின்னு ஒரு பழக்கம் என்பது, ஒரு தொடர்பு என்பது அதிகரிக்கக்கூடிய, ஆரம்பமாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக இந்த சலாம் என்பது இருக்கிறது. இதனுடைய தொடக்கம் அவர் சலாம் கூறியது தான். சலாம் சொல்லி சொல்லி இவருக்கு பழக்கமாயிருச்சு. அவரும் அலைக்கும் சலாம் சொல்லி இவர் யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த ஒரு அறிமுகம் என்பது சலாத்தை கொண்டு துவங்குகிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா ததுகுலுல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் ஈமான் கொள்ளும் வரை சுவர்க்கத்திற்கு நுழைய முடியாது. வலா துமினு ஹத்தா தஹாப்பு, நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் அன்புடையவர்களாக பிரியமுடையவர்களாக ஆக வேண்டும். எப்பொழுது அந்த அன்பு ஏற்படும் என்று சொன்னால், நீங்கள் இந்த விஷயத்தை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மத்தியில் அன்பு என்பது ஏற்படும், பிரியம் என்பது அதிகரிக்கும். அது என்னவென்று உங்களிடத்தில் நான் கூறவா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு, அஃஷு சலாமு பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை அதிகமாக பரப்புங்கள், அதுவே உங்களுக்கு மத்தியில் அன்பு ஏற்படுவதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. உண்மையில் அல்லாஹ் ஆக அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்த ஒரு மனிதர் யார் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், அவுலன்னாசி பில்லாஹி மன் பதஅஹும் பிஸ்ஸலாம், அல்லாஹுக்கு மிகவும் பிடித்த நபர் யார் என்று சொன்னால், யார் சலாமை கொண்டு பேச்சை துவங்குகிறாரோ அவர்தான் அல்லாஹுக்கு ஆக பிடித்தமான ஒரு நபர்.